வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் ராசிகள் அப்படின்னு காலபுருஷ தத்துவத்தில் சில ராசிகள் இருக்குது. வெளிநாடு சென்று நல்ல உயர்வான சம்பளத்தை விட்டு நிரந்தரமான வேலை கிடைச்சாதான் அது வந்து வெளிநாடு செல்கிறதுல ஒரு லாபம் இருக்குது. அது இல்லாமல் சும்மா தற்காலிகமாக போகிறது, அங்கே போய் மாட்டிக்கிறது, இது மாதிரிலாம் இருந்தாக்கா அது வந்து வெளிநாடு போகிறதுக்கான ஒரு சந்தோஷத்தை கொடுக்காது. ஆனால் நிரந்தரமாக வெளிநாட்டிலே வேலை பார்த்து வெளிநாட்டிலே தங்கி வேலை பார்த்து நல்ல செல்வம் செல்வாக்கோடு வாழ்கிறது சில ராசிகள் ஜாதகத்தில் இருக்குது. அது எந்தெந்த ராசிகள்னால் மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்ப ராசிகள். இந்த ராசியெல்லாம் அவங்களுக்கு வேலை வெளிநாட்டில் போகிறதுக்கான வாய்ப்புகளை முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அப்படி சென்றால் கூட ஒரு நிரந்தரமான ஒரு சம்பளத்தை சம்பாதிச்சுட்டு வந்து ஒரு வெற்றி வாய்ப்போடு வருவாங்க. அந்த பாக்கிய ராசியெல்லாம் வந்து போனால் அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படும், தற்காலிகமாக தான் இருக்கும். அதுலேயும் சில பேர் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிற மாதிரி வரும். ஏன்னா ஸ்திர ராசிகளுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு குறைவு தான். சர ராசிகளுக்கு முதன்மை பெறும். அதனால் கண்டிப்பாக இந்த ராசிகள்லாம் வெளிநாடுக்கு போய் நல்லா சம்பாரிச்சிட்டு பேரும் புகழோடு வாழ்வாங்க அப்படிங்கிறது பொதுவாக ஜாதிரது. அது அவங்கவுங்க தசா புத்தியை பொறுத்தும் சிலது வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இவங்களுக்கு கிடைச்சிச்சின்னா அது நிரந்தரமாக இருக்கும்.